வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ம் ரொம்பவே வித்தியாசமான சில ஆவணங்கள்.
ஆமா.
இது நம்ம வழக்கமா பார்க்கிற அறிவியலையே ஒரு பெரிய கேள்வி கேட்கிற ஒரு மாற்று சிந்தனை.
கண்டிப்பா.
இதோட தலைப்பே பாருங்க, Advance Tamil quantum thermodynamic energy harvesting சிஸ்டம்னு ரொம்ப பெருசா இருக்கு. நம்மளோட நோக்கம் இது உண்மையா பொய்யான்னு ஒரு தீர்ப்பு சொல்றது இல்ல.
அது நம்ம வேலை இல்ல.
ஆமா. ஆனா இந்த ஆவணங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு, அதுக்கு பின்னாடி இருக்கிற தர்க்கம் என்ன, அது எப்படி நம்ம அறிவியலை பார்க்கிற விதத்தையே மாத்த முயற்சி பண்ணுதுன்னு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
நிச்சயமா. இந்த டாக்குமெண்ட்ஸ்ல இருக்கிற கருத்துக்கள் ரொம்பவே சொல்லப்போனா புரட்சிகரமானவ.
அப்படி என்ன சொல்றாங்க?
வெறும் கைகளை அழுத்தி மின்சாரம் தயாரிக்கிறதுல ஆரம்பிச்சு நோபல் பரிசு வாங்கின விஞ்ஞானிகளோட கோட்பாடுகளையே தப்புன்னு சொல்றது வரைக்கும் இது நம்மள பல கேள்விகள் கேட்க வைக்குது.
ஓஹோ.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இவங்களோட எல்லா வாதங்களுக்கும் ஆதாரம் அது ஒரே ஒரு அடிப்படை புள்ளியிலிருந்து தான் ஆரம்பிக்குது.
அப்படியா? அந்த ஒரு புள்ளி அது என்ன?
மேற்குலக அறிவியல் ஒற்றைப்படை எண்களை, அதாவது ஆட் நம்பர்ஸ அடிப்படையா கொண்டது. ஆனா பிரபஞ்சத்தோட உண்மையான இயல்பு இரட்டைப்படை எண்கள், ஈவன் நம்பர்ஸ அடிப்படையாக கொண்டதுங்கிறது தான் அந்த புள்ளி.
ஓ.
இந்த ஒரு கான்செப்டை வச்சுதான் ஒரு முழு அறிவியல் மாளிகையையே இவங்க கட்டுறாங்க.
சரி, அப்போ அவங்க முன்வைக்கிற முதல் ஆச்சரியமான விஷயத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம் வாங்க.
ம்.
வெறும் கைகளை அழுத்துறது மூலமா முன்னூத்தி ஐம்பதுல இருந்து நானூறு வோல்ட் மின்சாரத்தை உருவாக்க முடியும்னு இந்த மூலங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, இதுவே ஒரு இளைஞர் செஞ்சா ஐநூறு வோல்ட் கூட சாத்தியம்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம், கையை அழுத்துனா நானூறு வோல்ட் வருதுன்னு சொல்றது நம்புற மாதிரியே இல்லையே. இதுக்கு ஏதாவது அறிவியல் ஆதாரம் அந்த குறிப்புகள்ல இருக்கா?
நல்ல கேள்வி.
இல்ல இது வெறும் தத்துவார்த்தமான ஒரு கருத்து மட்டும்தானா? ஏன்னா நானூறு வோல்ட்டுங்கிறது சாதாரண அழுத்தத்திலிருந்து வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான எனர்ஜி.
இதுக்கு அவங்க சொல்ற கொள்கை ஃபோர்ஸ் மோர் தேன் ஃப்ரிக்ஷன், அதாவது எஃப்எஃப்.
F F.
ஆமா, இயற்பியல்ல இந்த சமன்பாடு பொதுவா ஆற்றல் இழப்ப பத்தி பேசும். ஆனா இங்க தடையை விட அழுத்தம் அதிகமாகும்போது ஆற்றல் உருவாகுதுன்னு ஒரு புதிய விளக்கத்தை கொடுக்கறாங்க.
எப்படி?
கையில அலுமினிய கம்பிய மைனஸ் ஆகவும் செம்பு கம்பிய பிளஸ் ஆகவும் வச்சு அழுத்தும் போது வோல்ட் மீட்டர்ல அளவு உயர்வதா விவரிக்கிறாங்க. இது நாம அறிந்த ஸ்டாட்டிக் மின்சாரம் மாதிரியோ இல்ல.
அந்த பீசோ எலக்ட்ரிக் விளைவோ மாதிரியோ கூட இல்லையா?
இல்ல, இது முற்றிலும் புதிய ஒரு இயக்க முறையா முன்வைக்கப்படுது.
அப்ப இது வெறும் ஒரு பௌதிக நிகழ்வு மட்டும் இல்ல, சரியா?
இல்லவே இல்ல. இதுக்கு ஒரு தத்துவார்த்த அடிப்படையும் கொடுக்கறாங்க. பிரபஞ்சத்தோட அடிப்படை துடிப்பு, அதாவது விண்வெளி துடிப்பு டென் பவர் மைனஸ் சிக்ஸ்டி ஃபோர்னு சொல்றாங்க.
Ten power minus sixty four.
ஆமா, இதுதான் உயிர் துடிப்பனும் இந்த துடிப்பு நம்ம உடம்புலயும் இருக்குன்னு சொல்றாங்க.
நாம அழுத்தம் கொடுக்கும்போது நம்ம உடம்புல இருக்கிற இந்த பிரபஞ்ச ஆற்றல் வெளிப்படுதுங்கிறது தான் அவங்களோட கருத்து.
ஓகே ஓகே இப்ப கொஞ்சம் புரியுது. இந்த பிரபஞ்ச துடிப்புங்கிற கருத்தையும் அந்த இரட்டைப்படை எண்கள்ங்கிற கருத்தையும் எப்படி இணைக்கிறாங்க? இங்க தான் விஷயத்தோட மைய புள்ளியே இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரியா சொன்னீங்க. அவங்க வாதப்படி ஒரு வட்டத்தை அறுபது பாகங்களா பிரிக்கிறது மேற்குலக முறை.
ஆமா, முன்னூத்தறுபது டிகிரி.
ஆமா, அறுபத ரெண்டால வகுத்துக்கிட்டே போனா கடைசில பதினஞ்சு வரும். அப்புறம் ஏழு புள்ளி அஞ்சுன்னு பின்னத்துல, ஃபிராக்ஷன்ல போயிடும்.
சரி.
ஆனா பிரபஞ்சம் பின்னங்கள்ல இயங்காது, முழு எண்கள்ல தான் இயங்கும்னு இவங்க நம்புறாங்க. அதனால வட்டத்தை அறுபத்தி நாலு பாகங்களா பிரிக்கணுங்கிறாங்க.
அறுபத்தி நாலா? ஏன் அறுபத்தி நாலு?
ரெண்டு, பதினாறு, எட்டு, நாலு, ரெண்டு, ஒன்னு, ஜீரோன்னு வகுத்துக்கிட்டே போலாம். பின்னம் வராம பூஜ்ஜியத்துல முடியும். இந்த இரட்டைப்படை எண் அணுகுமுறை தான் இவங்களோட முழு ஆய்விற்கும் அஸ்திவாரமே. ஆக இவங்களோட வாதத்தோட மையமே இதுதான். பிரபஞ்சத்தின் விதிகள் பின்னங்கள் இல்லாத முழுமையான எண்களை கொண்டிருக்க வேண்டும். இது இது ஒரு தத்துவார்த்த நிலைப்பாடு.
ஆமா, இது இயற்பியலை விட கணிதத்தோட அழகியலை மையமாக வைத்து பார்க்கிற ஒரு முயற்சி மாதிரி தெரியுது.
கண்டிப்பா. ஆனா எஸ்டாப்ளிஷ்ட் சயின்ஸ் மறுபக்கம் சோதனை முடிவுகளை தான் பின்பற்றும். அந்த முடிவுகள் பை மாதிரியோ இல்ல பிளாங்க் மாறிலி மாதிரியோ பாக்கறதுக்கு அழகில்லாத எண்களா இருந்தாலும் சரி.
உண்மைதான்.
இங்க தான் ரெண்டு அணுகுமுறைக்கும் பெரிய வித்தியாசம் வருது. இந்த இரட்டைப்படை எண் கண்ணாடிய வச்சுக்கிட்டு இப்போ இருக்கிற அறிவியலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
சரி, அந்த கண்ணாடியை வச்சு பார்க்கும்போது அவங்க கண்ணுக்கு முதல் தவறப்பட்டது யாருடைய கண்டுபிடிப்பு?
நேரடியா குவாண்டம் கோட்பாட்டின் தந்தைன்னு போற்றப்படுற மேக்ஸ் பிளாங்கோட கணக்கீடு தான்.
அடேங்கப்பா, மேக்ஸ் பிளாங்க் வேலையை கை வச்சிட்டாங்களா? அப்படி என்ன தவறுன்னு சொல்றாங்க?
அந்த ஆவணங்கள்ல பதினைந்த மூணால் பெருக்கினால் நாற்பத்தி ஐந்து வர வேண்டும்.
சரி.
ஆனால் மேக்ஸ் பிளாங்க் ஒரு கணக்கீட்டுல அத மைனஸ் நாற்பத்தி நாலு என்று குறிப்பிட்டதால அவரோட முடிவுகள்ல பின்னம் வருதுன்னு சொல்றாங்க.
ஓஹோ.
இது ஒரு முழுமை எண்ணாக இல்லாததால அது ஒரு அடிப்படை தவறுன்னு இவங்க வாதிடுறாங்க. இந்த ஒரு புள்ளியிலிருந்து தான் அவரோட மற்ற கோட்பாடுகளும் தவறான அடித்தளத்துல கட்டப்பட்டிருக்குங்கிற முடிவுக்கு வராங்க.
மேக்ஸ் பிளாங்கோட மட்டும் நிக்கல இவங்க. போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நோபல் பரிசு வாங்கினவங்களையும் விட்டு வைக்கலையா?
ஆமா.
அதுல என்னவாம் பிரச்சனை?
அந்த ஆட்டோ செகண்ட் கண்டுபிடிப்புல டென் பவர் மைனஸ் எயிட்டீன், அதாவது பத்து மைனஸ் பதினெட்டு என்ற எண் பயன்படுத்தப்படுது.
ம்.
பெருக்கத்துல வர்றதால அதுவும் பிரபஞ்சத்தோட இரட்டைப்படை விதிக்கு முரணானது. அதனால அதுவும் முழுமையற்றதுன்னு சொல்றாங்க.
அப்ப இவங்க வாதப்படி பெரிய விஞ்ஞானிகளோட கணக்குலயே அடிப்படை தவறு இருக்கு. அப்படி பார்த்தா பிரபஞ்சத்தோட வயது பதிமூணாயிரத்தி அறுநூறு கோடி ஆண்டுகள்னு சொல்றது மாதிரியான பெரிய முடிவுகளும் தவறா தான் இருக்கணும் இல்லையா?
சரியா புடிச்சிங்க.
கணித அடித்தளமே தவறாக இருப்பதால் அதன் மீது கட்டப்பட்ட முடிவுகளும் தவறாகவே இருக்கும். இதுதான் இவர்களின் வாதத்தின் மையக்கருத்து.
ஓகே.
வெறும் தத்துவத்தை மட்டும் சொல்லாம நாங்க செஞ்சும் காட்டிட்டோம்னு சொல்ற மாதிரி ஒரு சோதனைக்கும் வராங்க.
அது என்ன சோதனை?
அதுதான் இந்த குவாண்டம் டனலிங் விஷயம்.
சரி, குவாண்டம் டனலிங் பேர் கேட்கவே ரொம்ப சிக்கலா இருக்கு. முதல்ல அது என்னன்னு கொஞ்சம் எளிமையா சொல்ல முடியுமா?
நிச்சயமா. இத புரிஞ்சுக்க ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கலாம். ஒரு பந்த ஒரு செவுத்துல வேகமா எரிஞ்சா என்ன ஆகும்?
அது செவுத்துல பட்டு திரும்பி வந்துரும்.
ஆமா. ஆனா குவாண்டம் உலகத்துல, அதாவது அணுக்களை விட சிறிய துகள்கள் அளவுல, அந்த பந்துக்கு செவுத்த தொலைக்காமலேயே ஒரு மாயாஜால மாதிரி மறுபக்கம் போறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருக்கு.
ஓ,
இதுக்கு பேரு தான் குவாண்டம் டனலிங்.
ஓகே, ஒரு இயற்பியல் விதிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு மேஜிக் மாதிரி. இதையே பெரிய கண்ணுக்கு தெரியற அளவுல செஞ்சதுக்கு தான் நோபல் பரிசு கொடுத்தாங்களா?
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இத்தாலியை சேர்ந்த விஞ்ஞானி எலினா ரோசி மற்றும் அவரது குழுவினருக்கு மேக்ரோஸ்கோபிக் குவாண்டம் டனலிங்கை கண்டுபிடிச்சதுக்காக நோபல் பரிசு கிடைத்ததுன்னு இந்த மூலங்கள் குறிப்பிடுது.
அதாவது துண்டிக்கப்பட்ட கம்பிகள் வழியா மின்சாரம் பாயிற அந்த அதிசய நிகழ்வை அவங்க நிரூபிச்சாங்க.
சரியா சொன்னீங்க.
அப்போ இந்த இயற்பியல் மாயாஜாலத்தை இந்த தமிழ் ஆய்வாளர்கள் ஒரு சாதாரண பொருளை வச்சு தடுத்து நிறுத்திட்டோம்னு சொல்றாங்களா?
ஆமா, அதுவும் ஒரு சாதாரண காந்தத்தை வச்சு ரூம் டெம்பரேச்சர்லயே தடுத்து நிறுத்த முடியும்னு நிரூபிச்சதா சொல்றாங்க.
காந்தத்தை வச்சா?
ஆமா, இது உண்மையெனில் இது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கும்.
அந்த சோதனை எப்படிப்பட்டது? அதுவும் ரொம்ப சிக்கலானதா?
இல்லவே இல்ல. அதுதான் இதுல இன்னும் ஆச்சரியமான விஷயம். ஒரு நியோடைமியம் காந்தம் அல்லது ஒரு சாதாரண கருப்பு ஸ்பீக்கர் காந்தத்தின் மீது ஒரு துளி நீரை வைக்கணும்.
ம் சரி.
அந்த நீர்த்துளி மேல செம்பு மற்றும் அலுமினியம் போன்ற இரண்டு மாறுபட்ட கம்பிகளை வச்சா வோல்ட் மீட்டர் பூஜ்ஜியத்தை காட்டுதுன்னு சொல்றாங்க.
அவ்வளோதானா?
அவ்வளவுதான். அதாவது குவாண்டம் டனலிங் விளைவு காந்த ஈர்ப்பு விசையில செயல்படலைங்கிறத உங்களோட முடிவு.
பல கோடி ரூபாய் செலவுல மிக குளிரான சூழல்ல செய்யப்பட்ட ஒரு சோதனையின் விளைவை வீட்ல இருக்கிற ஒரு சாதாரண காந்தம் தடுத்து நிறுத்துதுன்னு சொல்றது, இது குவாண்டம் இயற்பியல் பத்தின நம்ம புரிதலையே தலைகீழா மாத்துற விஷயமாச்சே.
வாதத்துல உச்சகட்டமான புள்ளி. இந்த புதிய அறிவின் அடிப்படையில சில எதிர்கால தொழில்நுட்பங்களையும் இவங்க விவரிக்கிறாங்க.
சரி, இந்த புதிய இயற்பியலை வச்சு என்ன மாதிரியான எதிர்காலத்தை இவங்க கற்பனை பண்றாங்க?
முதல்ல கண்ணம்மா பேட்டரின்ற ஒரு புதிய மின்கலம் பத்தி சொல்றாங்க.
கண்ணம்மா பேட்டரி.
ஆமா, இத நோபல் பரிசுக்கு அனுப்ப போறதாவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா அதை விட பிரம்மாண்டமான ஒரு கல்பனை இருக்கு.
அதென்ன?
அதுதான் பயோகிராஃபின்.
பயோகிராஃபின். கிராஃபின்னாலே ஒரு அதிசய பொருள்னு படிச்சிருக்கேன். இது என்ன அதுக்கு மேலவா?
ஆமா, கிராஃபீனுக்கு மாற்றா பனை மரத்துல இருக்கிற பனராய்ங்கிற ஊசி போன்ற பகுதியில இருந்தோ அல்லது தொட்டாச்சினிங்கி செடியில இருந்து கிடைக்கிற லிக்னைன்ன்ற கார்பன்ல இருந்தோ இதை தயாரிக்கலாம்னு சொல்றாங்க.
ஓ, சரி, அதோட குணம் எப்படி இருக்கும்?
இரும்ப விட பல மடங்கு வலிமையானதாகவும் ஆனா பஞ்சு போல இலகுவானதாகவும் இருக்கும்னு விவரிக்கிறாங்க.
பனை மரத்துல இருந்தா இரும்பை விட வலிமையான பஞ்சு மாதிரி எடை குறைஞ்ச ஒரு பொருளை வச்சு என்ன செய்ய முடியும்? இது ஏதோ கற்பனை மாதிரி இருக்கு.
அந்த கற்பனையை தான் அவங்க அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. இந்த பயோகிராஃபினை வச்சு ஸ்பேஸ் லேடர், அதாவது விண்வெளிக்கு ஏணி அமைக்க முடியும்னு சொல்றாங்க.
விண்வெளிக்கு ஏணியா? இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தோட கதை மாதிரி இருக்கு.
அப்படிதான் சொல்றாங்க. பூமிய நங்கூரமா வச்சு விண்வெளிய கப்பலா பாவித்து கயிறு கட்டுறதா சொல்றாங்க.
இந்த பயோகிராஃபின் அவ்ளோ வலிமையா இருக்குமா?
அந்த ஆவணங்கள்ல அப்படிதான் விவரிக்கப்பட்டிருக்கு. பூமிய ஒரு நங்கூரமாகவும் விண்வெளிய ஒரு கப்பலாகவும் உருவகித்து இந்த பயோகிராஃபின் கயிறு மூலம் இரண்டையும் இணைத்து விடலாங்கிற ஒரு பிரம்மாண்டமான திட்டம்.
யோசிச்சு பார்த்தா இதுல ஒரு கவித்துவமான விஷயமும் இருக்கு. பனைமரங்கிறது தமிழ் பண்பாட்டோட ஒரு சின்னம் தானே?
கண்டிப்பா.
அதிலிருந்து விண்வெளிக்கே ஏணி கட்டலான்னு கற்பனை பண்றது ஒரு வகையில பழமையையும் புதுமையையும் இணைக்கிற ஒரு முயற்சி மாதிரி தெரியுது.
உண்மைதான்.
சரி, இவ்வளவு பெரிய சிந்தனைகளுக்கு பின்னாடி யார் இருக்காங்க? இந்த ஆய்வை முன்னெடுத்த இனியன் என்பவர் தான் எல்லாத்துக்கும் காரணமா?
இனியன் இந்த ஆய்வை முன்னெடுத்தாலும் அவர் தன்னோட ஆசிரியர் வெங்கடேசன் அவர்களையே உண்மையான விஞ்ஞானின்னு சொல்றாரு.
ஓ, அப்படியா?
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் கிண்டி பொறியியல் கல்லூரியில் படித்த சிவில் இன்ஜினியரான வெங்கடேசன் தான் இந்த சிந்தனைகளுக்கு வித்திட்டவர்னு குறிப்பிடுறார். இது ஒரு குரு சிஷ்ய பாரம்பரியத்தின் வழியாக வந்த அறிவாக தெரியுது.
ஆக இன்று நாம் பார்த்த இந்த ஆவணங்கள் அறிவியலை நாம் பார்க்கும் கோணத்தையே ஒரு பெரிய கேள்விக்குள்ளாக்குது.
ம்.
வெறும் கையெழுத்தத்தில் ஆற்றல், பிரபஞ்சத்தின் அடிப்படையாக இரட்டைப்படை எண்கள், நோபல் பரிசு பெற்ற கோட்பாடுகளை ஒரு சாதாரண காந்தம் கொண்டு நிறுத்துவது, கடைசியா பனைமரத்திலிருந்து விண்வெளிக்கு ஏணின்னு பல ஆச்சரியமான நம்ப முடியாத கருத்துக்களை தொட்டுச் சென்றுள்ளோம்.
இதன் அறிவியல் உண்மைத்தன்மையை நாம் இங்கே உறுதிப்படுத்த முடியாது. அதை செய்வது நமது நோக்கமும் இல்லை.
நிச்சயமா.
ஆனால் இது ஒரு முக்கியமான சிந்தனையை தூண்டுகிறது. ஒருவேளை நமது அறிவியல் கட்டமைப்பின் அடித்தளத்தில் நாம் கேள்வி கேட்காமல் ஏற்றுக்கொண்ட ஒரு சிறு அனுமானம் அது தவறாக இருக்குமானால்,
அதன் மீது கட்டப்பட்டிருக்கும் அறிவு மாளிகை எவ்வளவு உறுதியானதாக இருக்க முடியும்?
சரியா கேட்டீங்க. கண்டிப்பாக. நீங்கள் சிந்திப்பதற்காக ஒரு இறுதி எண்ணம். ஒற்றைப்படை அல்லது இரட்டைப்படை என்ற ஒரு சின்ன கணித தேர்விலிருந்து ஒரு முழு அறிவியல் கண்ணோட்டமே உருவாகிறது என்றால், நாம் அறியாத வேறு எந்தெந்த தொடக்கப் புள்ளிகளிலிருந்து முற்றிலும் புதிய அறிவு அமைப்புகள் உருவாகியிருக்கலாம்.